மகளிர் தினம், women's day, பெண்களை உயர்வாக நினச்சி ஒரு ஸ்பெஷல் டேவாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆண்கள் தான் வேலைக்கு போகணும், பெண்கள் வீட்டை பார்த்துக்கணும். பெண்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்துச்சு, இப்போவும் இருந்துட்டு தான் இருக்குது. இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இப்படி நிறைய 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 சொல்கிறது ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும், அவங்க மட்டும் ஏன் லைஃப்பில் அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் தேடி போகக்கூடாது? அவங்களுக்கு கனவுகள் இருக்கும்ல, ஆனால் அது மற்றவங்களுக்காக குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி அப்படியே கனவாக போயிடுது. இது மாதிரி 75% பெண்களுக்கு அவங்க ஆசை கனவாகவே இருக்குது. 25% பெண்கள் என் கனவு, எனக்குன்னு ஒரு கோல், ஏதாச்சும் லைஃப்பில் சாதிக்கணும், ஒரு பேர் புகழ் கிடைக்கணும்னு அவங்க கனவை நோக்கி பயணிக்கிறாங்க. அவங்க லைஃப்பை சேலஞ்சாக எடுத்து போயிட்டு இருக்காங்க. கனவாகவே நினச்சி வாழ்ந்துட்டு இருக்க பெண்கள் எல்லாரும் எழுந்து வாங்க. உங்களோட இந்த ஒரு வாழ்க்கையில் உங்கள் கனவு, ஆசை, லட்சியம் நோக்கி போங்க. Happy women's day.